சனி பகவான் கும்பராசிக்கு எங்கு வருகிறார்? இரண்டாம் வீட்டிற்கு வருகிறார். இத்தனை நாள் ஜென்ம சனியா இருந்து உங்களை ரொம்ப சிக்கல்களில் உண்டாக்கியிருப்பார். ஒரு ரெக்குவயர்மெண்ட் பேஸில் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப சுத்தமா சனி பகவான் எதிர்பார்க்குற மாதிரி எப்படிடா வாழ்றது? பொறுப்புகளை போலவே நம் பொறுப்புகளையும் மதிக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கணும். நம் பொறுப்புகளை போலவே நம் உறுப்புகளையும் மதிக்க வேண்டும். இது எனக்கு கொடு, நான் என் வாழ்க்கையை பார்த்துட்டு நான் முன்னேறுகிறேன். நீ அப்படியே யானை வந்து தூக்கி மேலெல்லாம் ஒன்று நீ வைக்க வேண்டாம். உலகெங்கிலும் இருக்கும் ஜோதிடர் யுகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. நமது பதிவுகளுக்கு நீங்கள் தரும் பேராதரவிற்கும் பெரும் கருணைக்கும் மிகுந்த நன்றி. என்றைக்குமே ஒரு நல்ல கலை என்பது எப்பொழுது தன்னுடைய பிறவி பயனை அடைகிறது என்றால் கலைஞர்கள் உங்களுடைய கர சேவையில் தான். நீங்கள் கைதட்டுறது தான் எனக்கு உண்மையிலே சந்தோஷம். நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்க பார்க்கல, அது வேற விஷயம். பட் ஆனால் உங்களோட கமெண்ட்ஸில் நீங்கள் போடுற லைக்ஸ் வியூஸில் தான் என்னுடைய வெற்றி என்பது நான் முடிவு செய்கிறேன். வகையில் ரொம்ப குறுகிய இந்த காலகட்டத்திலேயே நீங்கள் தரும் பேராதரவிற்கு நன்றி. நாம் தொடர்ந்து சனிப்பெயர்ச்சி பலன்கள் பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு நாளும் சனிப்பெயர்ச்சி. இப்போது இந்த சனிப்பெயர்ச்சியை இவ்வளோ சிம்பிளாக கூட யாராவது சொல்ல முடியுமா என்றால், இப்போ நான் பேசின டைலாக்கு ஊர் ஃபுல்லாக சொல்கிறாங்க, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு. இதுதான் எனக்கு வேணும். ஏன்னா நல்லவர்கள் உலகத்தில் ஆராதிக்கப்பட வேண்டும். என்னைக்கு நம்ம வந்து இப்பவும் நான் சொல்கிறேன், எல்லா மதங்கள்லையும் ஒரு தீர்ப்புக்கான தண்டனை நாள்னு ஒன்று இருக்குது. எல்லா மதங்கள்லையும் காட் பனிஷ் பண்ணுவார்னு இருக்குது. ஆனால் அதை பற்றிலாம் யார் பயப்படணும்? தப்பு பண்ணுறவன் பயப்படணும். நான் நல்லவன், என்ன ஏன் காட் பனிஷ் பண்ண போறாரு? காட் என்னை மடியில் வச்சிருக்காரு. நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஜோதிடர் நேயர்கள் எல்லாம் நீங்கள்லாம் தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள், உழைப்பாளிகள். உங்களுக்கு சனி வந்தால் சந்தோஷம், இன்னும் நிறைய வேலை கொடுப்பார். வேலை கொடுக்குற ஆளுன்னு தானே உங்களுக்கு அவர் மேலே பயம். வேலை கொடுக்கட்டுங்கிறேன், வேலை இல்லாமல் தானே உட்காந்துருக்கேன். அப்போ சனி பகவான் எல்லா ராசிகளுக்கும் பார்த்துட்டோம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? யார் வேணா சொல்லலாம், இந்த மாதிரி சொல்லணும், அதான் சனிக்கு பிடிக்கும். சரி, அப்போ சனி பகவான் கும்பராசிக்கு எங்கு வருகிறார்? இரண்டாம் வீட்டிற்கு வருகிறார். இத்தனை நாள் ஜென்ம சனியா இருந்து உங்களை ரொம்ப சிக்கல்களில் உண்டாக்கியிருப்பார். சிக்கல்னா சனினாலே ஏன் சிக்கல் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப நேர்மையா இந்த காலத்துல வாழ முடியாது. இந்த காலத்துல முன்ன பின்ன ஒரு ரெண்டு பொய் சொன்னா, காயம் தம்பி நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லணும். அவர் ஒன்னே, ஏன்னா அப்பதான் அவர் பதிலுக்கு ராம்ஜி சார் நீங்க அழகா இருக்கீங்க பாரு. இதை போட்டு வாங்கி தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. என்ன செய்யுது? அந்த மாதிரி பிஸ்னஸ்லையும் அப்படிதான். நான் உனக்கு இதை செய்கிறேன், நீ எனக்கு இதை செய், எல்லாமே ஒரு ரெக்குவயர்மெண்ட் பேஸில் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப சுத்தமாக சனி பகவான் எதிர்பார்க்குற மாதிரி எப்படிடா வாழ்றது அப்படிங்கிறது தான் அந்த முரண்பாடு வருது. நம்மெல்லாம் அவ்வளோ பெரிய பொய்யெல்லாம் ஒன்றும் சொல்லிடல, சின்ன சின்ன ஒரு உப்பு சண்டை ஒரு மிளகா சண்டை தான் நம்ம போடுறதெல்லாம். ஸோ அப்போ அந்த ரெண்டாம் வீட்டிலே சனி பகவான் வரும்பொழுது இந்த ஸ்ட்ரிக்ட்னஸ்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு, நிறைய பேர் சொல்லுவாங்க உடம்புல இருந்தால் ஜென்ம சனி, ரெண்டில் வந்தால் பாத சனி, அந்த சனி இந்த சனி. பாருங்க, பாதத்துக்கு வேலை கொடுங்கன்றேன். டாக்டர் என்ன சொல்றாரு? நிறைய நடங்க, நிறைய ஓடுங்கிறார். ஓடுகின்றவன் வாழ்க்கையில் வெற்றி நோக்கி ஓடுகிறான்.
உட்காந்துருங்க படுத்துருங்கன்னு யாருக்கு சொல்லுவார் டாக்டர்? சிக் பேஷண்ட்டுக்கு சொல்லுவார். நீங்கள் நடக்கக்கூடாது, உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ, ஐசியூவில் படுத்துக்கோங்க, ரெஸ்ட் எடுங்கன்னு யாருக்கு சொல்லுவார்? உடம்பு சரியில்லை, உடம்பு நல்லா இருக்கிறவனுக்கு என்ன சொல்லுவார்? உனக்கு என்னடா கேடு, ஓடும்பாரு. ஸோ அப்போ சனி பகவான் உங்களை ஓட வைக்கிறாருன்னா நீங்கள் நிறைய வேலை பார்க்க போறீங்கன்னு அர்த்தம். ஸோ இரண்டாம் பாத சனி நினச்சி I am proud of about பாத சனி, கை சனி, மூக்கு சனி, காது சனி, எல்லா சனியும் வரட்டும். காரணம் என்னவென்றால் நம் உறுப்புகளைப் போலவே நம் பொறுப்புகளையும் மதிக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கணும். நம் பொறுப்புகளைப் போலவே நம் உறுப்புகளையும் மதிக்க வேண்டும். ஸோ ரெண்டாம் இடத்திலே சனி பகவான் வரும் பொழுது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்றால் இன்னும் இன்னும் சாதிக்கணும். இன்னும் என்ன தோழா எத்தனையோ நாளா நம்மை இங்கு நாமே தொலைத்தோமே. உண்மையை யோசிச்சு பாருங்க. நமக்குன்னு சில கேரக்டர்ஸ் வராங்க, நமக்குன்னே சில கேரக்டர்ஸ் வருவாங்க. நீ இப்படி பண்ணலாம், நான் அப்படி பண்ணலாம், நான் உன்னை கவலைப்படாத, நான் இப்படி ஆக்கிடுறேன், அப்படி. இங்கே பாருங்க, எதுவும் பண்ண வேணாம், என் பொழப்பை எனக்கு பண்ணி கொடு போதும். நான் உன்னை அதிகபட்சம் எதிர்பார்க்கறது சம்பளம் தான், இது எனக்கு கொடு. நான் என் வாழ்க்கையை பார்த்துட்டு நான் முன்னேறிக்கிறேன். நீ அப்படியே யானை வந்து தூக்கி மேலெல்லாம் ஒன்று நீ வைக்க வேண்டாம். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் வீட்டிலே வருகின்ற சனி பகவான் இணைத்திருக்கிறார் என்றால் தனப்பிராப்தியை உண்டு பண்ணுகிறார். இப்ப நான் சொல்றேன் பாருங்க, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. எப்படா சனி பகவான் பயிற்சி வரும்னு அவன் வெயிட்டிங்ல இருக்கான். நிறைய பேர் வந்து சிம்மராசிக்காரங்களை தவிர நான் சொல்றேன், மற்றவங்கெல்லாம் வந்து எப்படா சனி பயிற்சி நடக்கும்? ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் கார்டு கரெக்டாக பண்ணுவார் சார், வந்தால் கரெக்டாக பண்ணுவார். நமது ஸ்ரீமடத்தில் தினசரி இந்த சனி பயிற்சிக்காக நாம் வந்து பெரிய நிறைய ஹோமங்களும் யாகங்களும் செய்கிறோம். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி கூட ஒரு பெரிய யாகம் ஒன்று பண்ணலான்னு இருக்கும் சனி பயிற்சிக்கெல்லாம். எல்லாரும் வாங்க, கலந்துக்கோங்க. ஸோ அப்போது இந்த சனி பயிற்சி ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடியவர் என்ன தருகிறார் என்றால், ஐந்தாம் இடத்திலே குரு வரும் பொழுது ரெண்டாம் வீட்டிலே சனி வருவது ஒரு பெரிய தனப்பிராப்தியை, வியாபாரத்தில் புதிய திருப்பத்தை உண்டாக்குகிறது. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, பொய் என்றும் நிலைக்காது, உண்மை என்றும் சாகாது. இதை மனசுல வச்சுக்கோங்க. பெரிய ஆள் நீங்க சண்டை போட்டீங்க சார், நீங்க சண்டை போட்டதுக்கான நியாயமான காரணத்தை அவர் சொல்லுங்க. சார் நான் இப்படி நினைச்சேன் சார், என் தப்பு தான், நான் நினைச்சது என் தப்பு தான், ஆனா இனிமே அப்படி நினைக்க மாட்டேன் சார்னு சொல்லுங்க. அவர் ஒத்துப்பார். என்னைக்குமே உண்மையை மக்கள் ஏற்றுக்க தயாராக இருக்காங்க. பொய்யால ரொம்ப நாள் வாழ முடியாது. அப்போ ரெண்டாம் வீட்டில் சனி, ரெண்டுங்கிறது நாக்கு, மோட்டிவேஷன், ஸ்பீச்சு. ரெண்டுங்கிறது உங்களுடைய வியாபாரத்தை கொஞ்சம் பணிவாக மாற்றி பாருங்களேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் அடிக்கடி சொல்வேன், ஒரு வெயிட்டர் இருக்காரு, நீங்கள் ஒரு ஹோட்டல் போகிறீங்க, அந்த அந்த பிளேட்டு ஃபுல்லாக வந்து அந்த டேபிள் ஃபுல்லாக வந்து ஒரே இதாக இருக்குது, க்ளீன்லினஸ் கம்மியாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போனோன்னா தலையில் அடிச்சுக்கிட்டே கருமம் ஒழுங்காக க்ளீனே பண்ண மாட்டேங்கிறேன், ஹே ஹலோ க்ளீன் பண்ணுப்பா அப்படிங்கிறீங்க. அவன் வந்து சலிச்சுக்கிட்டே திட்டிக்கிட்டே அதை க்ளீன் பண்ணுவான். அதே அவர் வந்து தம்பி கொஞ்சம் க்ளீன் பண்ணியா சாப்பிட்ணுயா, டைம் ஆகுதியா, ஆஃபீஸ் வேலைக்கு போகணும், இதோ பண்ணுறேன் சார், I'm sorry sir அப்படிமா. சார் எல்லாமே பணிவில் தான் இருக்குது. அம்மா எனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்தால் கொடுங்கன்னு கேட்டால், சார் உங்களுக்கு இல்லாதான் கொடுப்பாங்க.
அப்போது அதை கூட நம்ம எப்போ பெறணும், எப்படி பெறணும்னு இருக்குது. அப்போ உங்கள் வியாபாரத்தில் உங்கள் ஸ்ட்ராட்டஜியை மாற்றுங்க, உங்களோட ஸ்பீச்சை மாற்றுங்க. ஐயா வணக்கம் ஐயா, காலங்காலத்தில் வந்திருக்கீங்க, என்ன வேணும்? பிரிட்டானியா இல்லைங்க ஐயா, குட்டை பிஸ்கட் வேணா இருக்குது, சாப்பிட்றீங்களா? அவரை கவர் பண்ணி விற்கிறது உங்கள் சாமர்த்தியம். அதுக்கு நல்ல ஸ்மைலிங் ஃபேஸு, நல்ல ஸ்பீச், இதெல்லாம் தான் முக்கியம். சில பேர் பார்த்தீங்கன்னா எதுக்கு வியாபாரம் பண்ணுறோன்னே தெரியாமல் பார்ப்பான். எதுக்கு எடுத்தாலும் கோவம், எதுக்கு எடுத்தாலும் ஹலோ சொல்கிறதுலே கண்டுபிடிக்கலாம். ஹலோ ஆ சொல்லுங்க அப்படின்னா அவ்வளோதான், அதுக்கு மேலே அந்த பிஸ்னஸ் நடக்காது. சார் உலகத்தில் கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் எல்லாருமே பெண்களாக போட்டு வச்சுருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்களுடைய கார் சர்வீஸ் வண்டி சர்வீஸ் சென்டருக்கு ஃபோன் பண்ணுறீங்க, ஒரு பொண்ணு தான் எடுக்குதுன்னு வச்சு, பொண்ணு எடுக்காமல் ஒரு ஆள் எடுக்கிறாருன்னு வச்சுங்க. நீங்கள் அவனை என்ன மாதிரி செய்வீங்க தெரியுமா? ஃபோன் எடுத்தோன்னே ஹலோ என்ன கார் வாங்க, கார் விற்க சொன்னால் என்ன வித்துட்டு இருக்க, ஸ்டீரிங் ஒரு பக்கம் போனால் நான் ஒரு பக்கம் போகிறேன், என்ன நினச்சிட்டு இருக்க, கண்டுபிடி திட்டுவீங்க. அதே அந்த கஸ்டமர் கேரில் தெரிஞ்சு தான் போட்டிருக்கான். ஏன்னா நீங்கள் அவங்கள தான் திட்ட மாட்டீங்க. அவங்க ஃபோன் எடுத்து hello sir, can you tell me sir what kind of help we need, you need madam, என்ன மேடம் ஸ்டீரிங், அதெல்லாம் no problem sir, give me a 48 days hours of time, our executive will contact you. Okay ma'am, thank you மேம்னு வச்சிருக்கீங்க. நான் உங்களை ஜுவல்ஸ்ன்னு சொல்ல வரல, அதை எவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணுறாங்க பாருங்கள். பெண்கள் அதில் பொறுமையில் சிறந்தவர்கள். பேசுகிறவன் ஒரு லூசு பேசுகிறான்னு தெரியுது, அதுக்கேற்ற மாதிரி அழகாக பேசிடுறாங்க. நம்ம தான். அப்போது உங்கள் வியாபாரம் ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வரும்போது உங்கள் ஸ்பீச்சில் வித்தியாசம் வரும். முன்னெல்லாம் இவ்வளோ மெச்சூர்டாக பேச மாட்டீங்களே, இப்போ ரொம்ப மெச்சூர்டாக பேசி, நான் எங்கேயா மெச்சூரானே, மெச்சூர் ஆக்கிட்டீங்களா என்ன? நான் என்னமோ அரியா பையனாக தான் இருந்தேன். ரெண்டிலே வரக்கூடிய சனி பகவான், அதே ரெண்டில் இருக்கிற சனி பகவான் 2, 3, 4 பார்க்க உயர்கல்வி உயர் பதவியை பார்க்கிறார். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா உங்களுடைய ப்ரமோஷன்ஸ் போன்றவை அதிகம், உங்களை மகிமைப்படுத்த உங்களை ப்ரமோஷன் கொடுப்பாங்க. அடுத்து ரெண்டாம் இடத்து சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். இதெல்லாம் உங்களுடைய எட்டாம் இடத்தை ஆயுள் பாவத்தை பார்க்கிறார். சனி பகவான் 10ஆம் பார்வையாக உங்களுடைய 11ஆம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ஆக இந்த சனி பயிற்சி மிக அற்புதமான ஒரு பலன்களை எல்லாம் அள்ளி அள்ளி தரப்போகிறது. ஹாப்பியாக இருக்க போறீங்க, ஜாலியாக இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்கள் சொந்த ஜாதகம் பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் வைபவங்களிலும் கலந்து கொள்ளுங்கள். இதோடு அந்த வீடியோ அட்டாச் ஆயிருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு தேவையான பரிகாரம் என்னவென்றால் சனீஸ்வரனுக்கு செய்யக்கூடிய யாகம், அதை நாங்கள் தொடர்ந்து பண்ணுறோம். நீங்கள் இதில் கலந்து கொண்டு நற்பலன்களை அடையுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.